ஹலோ, வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பெஷல் இடம், எல்லாருக்கும் பிடிச்ச நம்ம தலைவரோட ஒரு ஷாப் இருக்குது. பட் தலைவரோட ஒரு தீவிர ஃபேன் வச்சுருக்காங்க. அந்த ஷாப்பில் தான் இருக்கோம். இப்போ இங்கே என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க.
ஸோ இப்போது நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் பிஸா அப்படின்னு ஒரு ஷாப்பில் தான் இருக்கோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா நகரில் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப நாளாக நாங்கள் போகணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு ஷாப் தான். நிறையா பார்த்துருக்கோம் அந்த வழியாக போகும்போது, பட் உள்ளே போய் நாங்கள் பார்த்ததில்ல. ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் உள்ளே போகிறோம். ஸோ நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. பிஸா, ஃப்ரைடு சிக்கன், பர்கர், அது மாதிரி நிறையா வந்து சப் சாண்ட்விச், இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து கம்ப்ளீட்டாக தலைவரோட ஃபோட்டோஸு, அவரோட சாங்ஸு அந்த மாதிரி தான். ஸோ இங்கே பாருங்கள், உள்ளே போனோடனே had a good time, give us a Kabali punch அப்படின்னு எழுதியிருக்காங்க. தென் இது வந்து இத்தனை பேர் வந்து ஃபீட்பேக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. தென் எங்கே திரும்பினாலும் நமக்கு தலைவருடைய ஒரு ஃபோட்டோஸ், அது அவருடைய அந்த காலத்து பழைய காலத்து ஃபோட்டோஸ், அப்புறம் இப்போ புதுசாக நடித்த படங்களில் இருக்கிற ஃபோட்டோஸ், அந்த மாதிரி எல்லாமே வந்து இருக்குது. இது வந்து 2.0. தென் இங்கே பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து அந்தந்த ஃபோட்டோஸ் கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க வர கஸ்டமர்ஸ்ன்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. தென் அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னா, எனக்கு இந்த ஃபோட்டோ ரொம்ப பிடிச்சது. இந்த ஒரு பெயிண்டிங் வந்து தலைவரது, இதை பார்த்தோன்னே ஒரு கூஸ் பம்ப் வந்துருச்சு. ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ட்ராயிங்காக இருந்துச்சு. ஸோ இதுதான் நம்ம ஷாப்புடைய வியூ. இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், எல்லாமே தலைவருடைய ஸ்லோகன்ஸு, அந்த படத்தில் இருக்கிற வசனங்கள் தான் எழுதியிருக்காங்க. இவங்க 3 பேரும், சாரா, ஃபாதில், மேராஜ் 3 பேரும் ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறதுக்காக மெனு கார்டு பார்த்துட்ருக்காங்க. ஸோ நம்ம அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம் என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் அவங்க வந்து ஃபுட் ஆர்டர் பண்ணட்டும். எந்திரன் 2.0 வச்சுருக்காங்க.
இங்கே நிற்கிறார் பாருங்க தலைவர், செமையா இல்லை? தலைவரோட நிற்கிற பாருங்க. ஃபுட் இன்னும் ஆர்டர் பண்ணல. பிஸா, பர்கர், சாட் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் டேஸ்ட் பண்ணல நாங்கள். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஷாப்க்கு வந்திருக்கோம். வந்து ஆர்டர் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். தலைவர்.
இப்போ நம்ம மெனு கார்டை பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் கொடுத்துருக்காங்க.
கிடையாது கிடையாது.
இதில் ஸ்பெஷாலிட்டியே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவர் நடித்த படத்துடைய பேர், தென் அவர் நடித்த படங்களில் இருக்கிற கேரக்டர், அவர் என்ன கேரக்டராக பேரில் நடித்தாரோ அது மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
எனக்கு தெரியும்.
இங்கே பாருங்கள், முத்து, காலா, மயில், அப்புறமா வந்து சிகப்பு மனிதன், அண்ணாமலை, அப்புறம் லக்க லக்க லக்கான்னு ஒரு டிஷ் இருக்குது. இது மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ பசங்க 2 பேர் தான் ஆர்டர் பண்ணாங்க. ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன வருதுன்னு பார்க்க போகிறோம்.
கால் இது என்ன சொல்லு?
இது பார்த்தீங்கன்னா பஃபலோட கால் ஃப்ரை பண்ணி வச்சிருக்காங்க.
பஃபலோ விங்ஸா?
ஆமாம்,
நிஜமாவே பஃபலோவாடா?
Chilli cheese chicken garlic bread.
Chilli cheese chicken garlic bread. Sir இது என்ன? Pink lemonade. Pink lemonade. இவன் ஒருத்தன்.
அது ப்ளூ ப்ளூ இது வந்து மின்ட்டா?
இது ஆ
அது எனக்கு தெரியல.
இது என்னடா காதல்? ஏய் இது என்ன சொல்லு?
Chicken popcorn,
Chicken popcorn. Buffalo chicken, buffalo சாப்பிடுது.
strawberry bliss.
So varieties of food சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த கடையில் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ பசங்களுக்கும் பிடிக்கும் கண்டிப்பாக. ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.